என் உயிரினும் மேலான எனதருமை உடன்பிறப்புகளே, மேலச்செவல் மக்களே, உங்களையெல்லாம் இன்று சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சித் தலைவர் அவர்கள் ஏழை எளியவர்களுக்காகவே இந்த கட்சியை தொடங்கினார். அவர் முதல்வர் ஆன பிறகு இந்த ஏழை மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை வழங்கினார். புரட்சித் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை நடத்தி வந்த புரட்சித் தலைவி அம்மாவும் முதல்வரான பிறகு தமிழக மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை வழங்கினார். அது மட்டுமல்ல, பெண்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அம்மா கிரைண்டர் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க. ஏழை எளிய குடும்பங்கள், வசதி குறைவான குடும்பங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி 20 கிலோ கொடுத்தாங்க. அதுவும் அம்மா தான். அவங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்கு போகும்போது தாய் தகப்பனுக்கு செலவு ரொம்ப ஆகும், 2-3 பிள்ளைங்க படிக்குதுன்னா செலவு ஆகும் அப்படிங்கிறத நினைச்சுதான் அம்மா நோட்டு புத்தகம், புத்தக பை, சைக்கிள், மடிக்கணினி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஒவ்வொரு வீட்டுல உள்ள சுமையை குறைப்பதற்காக அம்மா இந்த திட்டத்தை எல்லாம் செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, ஏழை எளியவர்களுக்காக, அதுவும் குறிப்பா கிராம பகுதியில் உள்ளவங்களுக்கு ஆடு மாடு வழங்குற திட்டத்தை அம்மா செஞ்சாங்க. இதெல்லாம் அம்மா இருந்தப்போ இந்த மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இதெல்லாம் செஞ்சாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசு வந்ததுல இருந்து மக்களை தினம் தினம் கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அம்மா கொடுத்த அரிசி 20 கிலோ அரிசி, விலையில்லாத அரிசி, அதை கூட இவங்க சரியா கொடுக்கல. என்ன சொல்றாங்க, நான் வர்ற வழியில எல்லாம் இதே தான் சொல்றாங்க. 10 கிலோ, 9 கிலோ, 12 கிலோ, ரொம்ப அதிகமா பார்த்தா 13 கிலோ, இதுக்கு மேல எடை இல்லாம தான் அரிசியை கொடுக்கறாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. என்ன மாதா மாதம் கொடுக்கறத கொடுக்கல, அதே போல பருப்பு கொடுக்கறத கொடுக்கல. இந்த மாதிரியான இந்த அரசு நீடிக்கிறதே தவறுங்கிறது தான் என்னோட கருத்து.
ஆனா நம்மளுடைய துரதிருஷ்டம் பாருங்க, அம்மா இல்லாம போயிட்டாங்க. அம்மா இருந்திருந்தா ஏழை பாழைகளுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காது. ஆனா நான் இப்ப வர்றதே பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் முக்கியமா சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்க்கறது ஒரு பெண்ணு தான். அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத தான் நான் முதல்ல பாக்குறேன். அந்த வழியில நிச்சயமாக நல்லதை செய்வோம். அது மட்டும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறாங்க. அம்மா இருந்தப்போ என்ன பண்ணாங்க, பெண்களுக்குன்னு தனி காவல் நிலையம் அமைச்சு கொடுத்தாங்க. பெண்கள் பிரச்சனை எதுவா இருந்தாலும் போய் எடுத்து சொல்ல முடியும். இப்ப அது அப்படியே அமைதியா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு. அதனால பெண்களும் போய் எதுவும் துணிச்சலா போய் சொல்ல முடியல. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கு. இப்போ பெரிய டவுனா இருந்தாலும் சரி, குக்கிராமமா இருந்தாலும் சரி, அங்கே எல்லாம் கஞ்சா போதைப் பொருள் பல விதத்துல வருது. இதுக்கெல்லாம் யாரு பின்னாடி துணை இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக காரவங்க துணை இருக்கிறதா தான் எல்லாரும் சொல்றாங்க. இந்த புழக்கம் ரொம்ப அதிகமாயிருக்கு இப்ப 4 வருஷமா. இந்த 4 வருடத்துல சின்ன வயசு பிள்ளைங்களையே கெடுக்கிறாங்க மாதிரி இப்ப செஞ்சுக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அந்த மக்கள் பயணத்தோட நோக்கமே. மக்களிடம் போய் நேரடியா நம்ம பேசி ஆகணும், என்ன நடக்குதுங்கிறத சொல்லணும். அப்படிங்கிறதுலதான் இப்ப முதல் மாவட்டமா தென்காசி முடிச்சிட்டு இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல சுற்றுப்பயணம் நாளைக்கும் செய்யறேன். அதனால இந்த திமுக அரசு மக்களை கசக்கி புழியுது. சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. காரணம் என்னன்னா, இதே போலீஸு இதே காவல்துறையை வச்சுதான் அம்மாவும் அரசாங்கம் நடத்தினாங்க. அப்ப நடத்த முடிஞ்சது, இப்ப நடத்த முடியல இந்த அரசாங்கத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கட்சிக்காரவங்க தடாலடியா எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி 1-2 பேர் செஞ்சாலும் அம்மா உடனடியா கட்சியை விட்டு நீக்குவாங்க, அவங்க பேர்ல நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இப்ப திமுக அந்த மாதிரி செய்யணும்னு தான் நான் விரும்புறேன். ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 99% பேரு அங்க வந்து அடாவடியா தான் இருக்காங்க. எல்லாரையும் எடுத்தா அவங்க கட்சியே இருக்காது. அந்த கட்சியே அதுக்கு பேர் போன கட்சியா இருக்கு அடாவடித்தனத்துக்கு. அதனால அவங்க வந்து மக்களை எல்லாம் பார்க்கல, வர்ற வழியெல்லாம் சொல்றாங்க, இது பஸ் வசதியே இல்லை, தண்ணி வசதி இல்லை, தண்ணியில வந்து கழிவு நீர்லாம் கலந்து வருது தாமிரபரணி தண்ணியில எல்லாம், அதனால குடிக்கிறதுக்கும் முடியல, விவசாயத்துக்கும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம படித்து விட்டு இருக்கிற இளம் வயது பெண்களுக்கும் சரி, பையன்களுக்கும் சரி, இளையவர்களுக்கும் சரி, சரியான வேலை வாய்ப்பும் இல்லை. இதெல்லாம் இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏற்படுத்தணும். ஏற்படுத்தணும்னா முதல்ல வந்து நிறைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வந்து தொழில் தொடங்கணும். தொழில் தொடங்குறவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க? சட்டம் ஒழுங்கு அங்க சரியா இருக்குமா, கரண்ட் சரியா வருமா, மின்சாரம் சரியா வருமா, தண்ணி வசதி இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் ஒரு ஒரு மாநிலத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு வர்றவங்களுக்கு நம்ம ஊரு மக்களை பிடிக்குது, இவங்க வேலையை கொடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லாம வேலை செய்வாங்கன்னு. ஆனா மத்தது பார்க்கணும்ல, மின்சாரம் அதெல்லாம் இல்லை இப்போ. அதனால வந்து வெளில சொல்லாமே கரண்ட் நிறுத்திடுறது. சென்னையிலேருந்து ஆரம்பிச்சு கடைக்கோடி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் இதே நிலைமை தான் தொடருது. விவசாயத்துக்கு கரண்ட் கொடுக்குறேங்கிறாங்க, ஆனா கரண்ட் கொடுக்கறது இல்லை. அப்புறம் எங்க இருந்து விவசாயத்துக்கு தண்ணி போகும்? கிடையாது. ஆனா பொய் சொல்றதுக்கு அவங்கள்ட்ட கத்துக்கிட்டு வரணும். அந்த அளவுக்கு பொய் பேசுறாங்க. கரண்டே இல்லை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது நீ எங்க நீங்க வந்து விவசாயத்துக்கு கொடுக்க போறீங்க? ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீ பணம் கட்டு 25,000, நாங்க வந்து உங்களுக்கு இலவச மின்சாரம் வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 4 லட்சம் பேருக்கிட்ட இப்ப பணத்தை வாங்கியிருக்காங்க. அதுவே பாத்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் ஆகுது மக்களோட பணம். அவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நமக்கு விவசாயத்துக்கு இலவச கரண்ட் வந்துடும், கொண்டாந்து இப்ப கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. கரண்ட் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு, கரண்டே இல்லை, எங்க கொடுப்பாங்க அவங்க? கொடுக்க முடியாது. அப்புறம் நான் வர்ற வழியெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தேன். இந்த கரண்ட் மின்கம்பி பாருங்க, அப்படியே கீழே தொங்கிக்கிட்டு இருக்கு. துணி காய போடுற கயிறு தொங்கும்ல வீட்டுல, அந்த மாதிரி இருக்குது. இதை தான் நான் சொல்லிட்டு வர்றேன். தென்காசிலே நான் சொன்னதை நான் இங்கேயும் நேரா பாக்குறேன். இப்ப ஊட்டியில ஒரு டிரைவரே இறந்து போயிட்டாரு. அவர் பஸ், அரசாங்க பஸ் ஓட்டுறவரு இறந்து போயிட்டாரு. காரணம் என்னன்னா, அந்த கரண்ட் கம்பி வந்து வண்டி மேல பட்டுது, வண்டி இரும்புனால ஆனது, அதனால அவரோட உயிரே போயிட்டு. இப்ப இதுக்கெல்லாம் ஆட்கள் வந்து குறைபாடா இருக்கு மின்சார வாரியத்துல. அத வந்து ஆட்களை போட்டாதான் அவங்க வந்து இந்த ரோடு மேன்லாம் வருவாங்க, அவங்க வந்து வேலை செய்யணும். அவங்க வந்து இந்த மாதிரி லூசா இருக்க கம்பெனி எல்லாம் இறுக்கி டைட் பண்ணி வேலை செய்யணும். அந்த பணியை செய்யறதுக்கான ஆட்கள் இல்லை. கிட்டத்தட்ட மின்சார வாரியத்துல 63,000 பேரு பணி ஓய்வு பெற்று போயிருக்காங்க. அதுக்கு மாற்றா வேலைக்கு ஆளை சேர்க்கணும், ஆனா சேர்க்கல. அதனாலதான் இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கு உயரெல்லாம். மக்கள் தான், நீங்க தான் ஜாக்கிரதையா போகணும். இது 26ல நம்ம அரசாங்கம் வந்தாலும் பெரிய வேலை வச்சிருக்காங்க அவங்க. எந்த வேலையுமே பார்க்கல. நம்ம வந்துதான் பார்க்கணும் இதெல்லாம். இப்ப அவங்க செய்யறது ஒரே வேலை தான். ஒரு கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா, அதுல அங்கேக்கு அங்க அங்கேக்கு அங்க பணத்தை செலவு பண்ணி அவங்க வந்து விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணுதான் அவங்க செய்யறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா 2026ல நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தை அமைக்கிறதுக்கு ஒரு தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தல். அதுல நம்ம தெளிவா இருக்கணும். வீட்டுக்கு வீடு பணம் கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், ஓட்டை மட்டும் எங்களுக்கு போட்டுருங்க அப்படிம்பாங்க. அப்பதான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். பணத்தை வாங்கினா கூட தப்பு இல்லைங்கிறேன் நான். அது ஒன்றும் அவங்க வீட்டு அப்பா வீட்டு பணம் இல்லை. ஆனா வந்து வாக்கை மட்டும் அழிச்சிடக்கூடாது எந்த காரணத்தை முன்னிட்டும். ஏன்னா இப்படியே அவங்க வந்துடலான்னு நினைக்கிறாங்க. அந்த அலட்சிய போக்கு மனசுல இருக்கிறதுனாலதான் மக்களை திரும்பியே பார்க்கல. அத மக்கள் எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டு செய்ய வேண்டிய நேரத்துல சரியா செய்யணும்.
அதுக்காக தான் நான் இந்த பயணத்தை தொடங்கியிருக்கேன். அம்மாவோட ஆட்சியை கொண்டு வந்தே ஆகணும். வந்தாதான் இது புரட்சி தலைவர் இருந்தப்ப ஆட்சி எப்படி நடத்தினாரோ, அம்மா இருந்தப்ப எப்படி ஆட்சி நடந்தமோ அதே மாதிரி நான் நடத்த முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம கழக தொண்டர்கள் எல்லாரும் இங்க உள்ள மக்களுக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டு, நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்குங்க. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற திமுகவினரின் கோர பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்கங்கிறத நான் சொல்லுகிறேன். இன்னொரு முக்கியமான இடம், இந்த இடத்துல நாம் பேசும்போது ஞாபகம் வருது. 1989ல இதே இடத்துல அந்த முக்குல அம்மா கொடியேற்றிட்டு பேசின இடம் அது. நானும் கூட உட்கார்ந்துருப்பேன். அந்த நினைப்பு இப்ப எனக்கு வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு கவலை என்னன்னா அம்மா இல்லைன்னு. அதனால நிச்சயம் நீங்க எங்களுக்கு துணை இருப்பீங்கன்னு நல்லாவே தெரியும். நானும் உங்களுக்கு துணை இருப்பேன். நாளைக்கு கூட என்னோட பிறந்த நாள், நான் உங்களோட இருக்கணும்னு தான் கிளம்பி வந்துட்டேன் சென்னையில இருந்து. அதனால நிச்சயமா நம்ம ஆட்சி வந்ததும் எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிறதா எண்ணம். அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 2016ல நம்ம திரும்ப ஆட்சிக்கு வந்தோடனே இன்னும் நம்ம இன்னொரு 1-2 விஷயங்கள் நம்ம செஞ்சே ஆகணும், அதை நம்ம செஞ்சிருவோம்லாம் சொன்னாங்க. ஆனா இப்ப அம்மா இல்லை, இருந்தாலும் சொன்னதை நான் மனசுல வச்சிருக்கேன். நிச்சயம் அதெல்லாம் நான் செய்வேங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா, கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா.
ஆஸ்பத்திரி ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி.
பிராந்தி ஓடுங்கம்மா, பிராந்தி ஏம்மா, பிராந்திய குறைஞ்ச முதல்ல சண்டை எல்லாம் அடிப்படை பண்ணி சாகுறோம். எல்லாம் அடிச்சுதான் கொள்றாங்க. பிராந்திய குறைங்க, அதை குறைங்க, அதை குறைச்சிருங்க, அதை குறைங்க. குடிய.